ஜெய் ஸ்ரீராம். வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குரங்கு எங்கேருந்து வந்திருக்குங்க. வந்து இந்த ஊர் மக்களோட தங்கியிருந்து அவங்க கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு இங்கே தாங்க இருந்திருக்கு. ஒரு நாள் இறந்து போயிடுச்சு. அது இறந்த தினம்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. அதே மாதிரி அந்த ஊர் மக்களால் வருஷத்துல வர எல்லா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த இடத்துல பூஜைகள், அன்னதானம் இதெல்லாம் சிறப்பாக நடக்குதுங்க. இது நாள் வரைக்கும் இந்த மக்கள் வந்து வெறும் செங்கல்ல மட்டும்தான் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, இந்த வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள எப்படியாவது ஒரு ஷெட்டு போட்டு ஆஞ்சநேயர் சிலை வாங்கிட்டு வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது அந்த மக்களோட ஆசை. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்ம தான் இந்த திருப்பணிக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோங்க. திருப்பணிகள் ஷெட்டெல்லாம் போட்டாச்சுங்க. சிலையும் வாங்கிட்டு வந்து வச்சு தானியம், ஜலவாசம், புஷ்பவாசத்துல இருக்குங்க. அதனால இந்த வீடியோ பார்க்குற நீங்க கண்டிப்பா உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. கண்டிப்பா நேர்ல கூட வாங்க. இந்த சுவாமி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு. சேத்தியாத்தோப்புலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. கண்டிப்பா டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி காலையில பூஜைகள் நடக்கும், அன்னதானங்கள் நடக்கும் சிறப்பா. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. நீங்களும் நேர்ல வாங்க. இந்த இடத்துக்கிட்ட அவ்வளோ சக்திங்க. இது வரைக்கும் வேண்டினவங்களுக்கு யாருக்குமே எந்த காரியம் வீண் போனதில்லை. வேண்டின அத்தனை காரியங்கள் நடக்குது. அதனால கண்டிப்பா வாங்க, வந்து பூஜையில கலந்துங்க. உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கன்னு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிவானம் திருச்சிற்றம்பலம். ஜெய் ஸ்ரீராம்.